வணக்கம், என் பெயர் ஞானரதம். நம்ம இப்போ பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள்ங்க. சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்குங்க. சனி வக்ரம், வக்ரம் என்றால் பின்னோக்கி நகர்தல். அதாவது பொதுவாக சனியுடைய சுற்று வந்து முப்பது வருடங்க. ஒரு பன்னிரெண்டு ராசிகளையும் சுற்று முடிக்க முப்பது வருஷம் வருது. அப்போ அந்த முப்பது வருஷத்தை வந்து கரெக்டாக அது கொண்டு வரணும்னுவாங்கல்ல அந்த கால்குலேஷன்ஸ். அதாவது அந்த சனி பகவான் அந்த சனியோட பிளானட் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போகும்போது அந்த டைமிங்கை மீற இருக்கும்போது அப்போ வந்து ஒரு இழுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் பின்னோக்கி நகர்தல். அதுக்கு பேர் தான் வக்ரம் அப்படின்வாங்க. சரிங்க, இந்த சனி வக்ரம் எப்போது வந்து எப்போ வரைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ஜூன் மாதம் பத்தொன்பதாவது நாள் முதல் நவம்பர் மாதம் நான்காவது நாள் வரைக்கும் சனி வக்ர பயிற்சி ஆறாங்க. சரி, இந்த சனி வக்ர பயிற்சி ஆறதுனால என்னென்ன ராசிக்கு எப்படி எப்படிலாம் இருக்குன்ற விஷயங்களை பற்றி தான் ஃபுல்லாகவே பேச போகிறோம். இப்போ முதல் ராசி என்று சொல்கிறோம் இல்லையா, மேஷ ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, அதாவது ஒவ்வொரு ராசி பலன்கள் சொல்லுவோம் இல்லையா, மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், இத்த இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிகளுக்கான சனி வக்ர பயிற்சி பலன்கள் தான் இப்போ பேச போகிறேன். முதல்ல சனியை பற்றின விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. சனி பகவான் அப்படின்றவர் ஒரு நீதிமான், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி அவர் எந்த இடத்துல உச்சம் மாறாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில தான் உச்சம் மாறாரு. அவருக்கு தேவை, அவருக்கு அதாவது பிடிச்ச பொருள் அப்படின்னு சாப்பிட்றதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எள் சாதம் தான். அதே மாதிரி அவருடைய வாகனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காக்கை, காகம் தான் அவருக்கு வாகனம். அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னா சனியோடைய கேரக்டர், அவருடைய குணநலங்கள் அப்படின்னு பார்க்கறச்ச அவர் வந்து பொதுவாகவே ரொம்ப நேர்மையாக இருப்பார். நேர்மையாக நீங்கள் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ சனி பகவான் உங்களுக்கு நல்லதே தாங்க செய்வார். கஷ்டத்தை கொடுப்பார். இந்த ஏழரை சனி அப்போ, அஷ்டம சனி அப்போ கஷ்டத்தை கொடுப்பாரு. ரிசல்ட் சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சரை வருஷம் கஷ்டப்பட்டால் தான் ஒரு டாக்டர் படிப்பே கிடைக்கும். அது மாதிரி தாங்க ஏழரை வருஷத்துல உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் அது வெளியே வரும்போது பெரிய அளவில் உங்களுக்கு பொக்கிஷத்தை அள்ளி தருவாருங்க, உறுதி. ஏழரையில தான் ஒருத்தங்க வந்து பெரிய ஆளாக முடியும். ஏழரையில தான் நிறைய பேர் வந்து கொஞ்சம் கெட்டு போய் வீணாக போகிறதுக்கும் அந்த ஏழரையில தான். அதனால வந்து ஏஎம் அந்த ஏழரை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த ஏழரை வந்து எப்படின்னா பொதுவாகவே வந்து ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் வந்தே ஆகணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து மற்றவங்க சந்தோஷமா இருக்கும்போது எல்லாரும் பக்கத்தில் வந்து நிற்பாங்க, கஷ்டமா இருக்கும்போது எல்லாம் தெரிச்சு ஓடிடுவாங்க. இதுதான் வந்து மனுஷனுடைய இயல்பு. அது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். அதுவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கனால ஏழரை சனி வந்தே ஆகணும். வந்தாதான் மற்றவருடைய சுயரூபத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்த ஏழரையில வந்து நம்ம வந்து அதை பண்படுத்தி அதை அதனுடைய அறிவை வந்து நம்ம கொள்முதல் படுத்தி பயன்படுத்திக்கலாம் மக்களோட பழகும்போது. ஏன்னா மற்றவங்களுடைய நாலேஜு தெரியாத மாதிரி ஆயிடுங்க. அதாவது யார் எப்படின்னு நமக்கு தெரிஞ்சு கொள்ள இந்த ஏழரை சனின்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக. அதுவும் குறிப்பாக சின்ன வயசுல வந்து ரொம்ப நல்லதுங்க. ஃபஸ்ட்டு ஏழரை வந்து ஃபர்ஸ்ட் டைம், அதாவது சின்ன வயசுல ஒரு பதினஞ்சு வயசுல வந்தாலும் சரி, இருபத்தஞ்சு வயசுல வந்தாலும் ரொம்ப நல்லது. ஏன்னா அப்பதான் வந்து மனிதர்களை பற்றி தெரிஞ்சு கொள்ள முடியும். அதுக்கப்புறம் அடுத்த முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வரும்போது ஏழரையில நம்ம ஈஸியாக எல்லாரையும் ஹேண்டில் பண்ண முடியும். ஏன்னா சின்ன வயசுல தான் நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் தாங்க முடியும், வயசான காலத்துல தாங்க முடியாத ஒரு விஷயம் இருக்கு. அதே மாதிரி எல்லாமே ஏழரை சனி ஏழரை சனின்ற விஷயம் தான் பொதுவாக கஷ்டம் அப்படின்றதான் தெரியும். ஏழரை சனிலே வந்து பார்த்தீங்கன்னா முதல் சுற்றுன்னு வருதுல்ல, முப்பது வருஷத்துக்கு வரக்கூடிய ஃபர்ஸ்ட் சுற்று பேர் வந்து மங்கு சனின்வாங்க. அடுத்து முப்பது வருஷம் கழிச்சு வர்றது பொங்கு சனின்வாங்க. பொங்கு சனியில பெரிய அளவில் நல்லது நடக்கும். அடுத்து அடுத்தபடியாக மாரக சனின்வாங்க. மாரக சனின்னா அந்த இறக்கக்கூடிய ஒரு இது. உங்க ஜாதகத்திலையும் ஆயுள் பாவம் வீக்கா இருந்து அப்போ ஏழரை சனி வந்தால் நிச்சயமாக இறந்துருவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம சனி பயிற்சி பலன்களை பார்க்க முடியும். அதாவது அந்த ஏழரை சனி எல்லாருக்கும் வருது இல்லையா, அப்போ வந்து அவங்களுடைய வாழ்க்கையை அப்படியே மாற்றி போடக்கூடிய ஒரு புரட்டி போடக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஏழரை சனியில தாங்க. அதே மாதிரி சனி கொடுத்தால்னா நிச்சயமாக அவர் எடுத்துட்டு போக மாட்டார். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவர் உங்ககிட்ட பணம் கொடுத்தா நிச்சயமாக அது உங்ககிட்டயே இருக்கும். அதாவது என்னைக்குமே அதை வந்து நீங்க அழிக்கவே முடியவே முடியாத ஒரு விஷயம் தான் சனியோட விஷயங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து கொடுத்தாருன்னா அப்படியே சுழட்டி எடுத்துட்டு போயிடுவாருங்க. ஆனால் சனி பகவான் கொடுக்கறது கஷ்டம், கொடுத்துட்டாருன்னா அது யாராலையும் எடுக்க முடியாத நிலையை தான் சனி செய்வாங்க. சரிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவான் இந்த ஏழரை சனியில நிறைய பேர் வந்து ஏழரை சனி ஏழரை சனி மட்டும் தான் நினைக்கிறாங்க. அதுல வந்து மூன்று பாகமாக இருக்குங்க. விரயச்சனி, பாதச்சனி, ஜென்மசனி இது மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி கண்டகச்சனினா என்ன, அது அஷ்டம சனின்னு இது மாதிரிலாம் இருக்கு. நம்ம வந்து ஏழரை சனியில தான் ஒரு பகுதி தான் வந்து விரய சனி, அடுத்த பகுதி தான் அதாவது ஜென்ம சனி, அதுக்கு கடைசி பகுதி தான் பாதச்சனி. அதாவது இரண்டரை ஆண்டு இரண்டரை ஆண்டு இரண்டரை ஆண்டு காலமாக பிரித்து வச்சிருக்காங்க நமது முன்னோர்கள். சரிங்களா? சரிங்க. இப்போ வந்து நம்ம கரெக்டாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சனியோடைய முக்கியமான ஒரு தன்மைகள் அப்படின்னு பார்க்கும்போது அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு. நீங்கள் அவருக்கு கெடுதல் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, அதாவது எப்படின்னா நம்ம வந்து யாரையும் மற்றவர்களுக்கு கெடுதல் பண்ணாமல் இருந்தோம்னா அதுவே ஒரு பெரிய ஒரு நல்லது மாதிரிங்க. ஏன்னா அப்போ தான் சனி பகவான் நமக்கு நல்லது செய்வார், கஷ்டத்தை கொடுப்பாரு. ஆனால் இறுதியில் ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேர் கஷ்டத்தை கொடுப்பாங்க, இறுதியில் தோல்வியும் அமையும் அமையும். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அவன் செஞ்ச பாவ புண்ணியங்களை வைத்து தான் சனி பகவான் நமக்கு வராங்க. அதாவது ஒரு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு முப்பது வருஷம் ஆடு என்ன பண்ணுறே பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் ஒரு நம்மளுடைய தண்டனைகள் அவங்களுக்கு என்ன செய்கிறாங்களோ அது பூர்வி பூ ஆக்சுவலி வந்து சனியோடைய வேலை என்னென்னா போன ஜென்மத்துடைய கர்மாக்களை இந்த வருஷம் நான் வந்து இந்த ஜென்மத்தில் நம்ம கழிக்க தான் வந்திருக்கோம். அந்த வேலை தான் சனி பகவான் செய்கிறாருங்க. கர்மா என்றால் வந்து நம்ம செஞ்ச செயல்கள், போன ஜென்மத்தில் நல்லது செஞ்சிருந்தா நல்லது நடக்க போகுது, போன ஜென்மத்தில் கெட்டது நடந்தால் நிச்சயமாக கெட்டது நடக்க போகுது. அதற்கு வந்து உண்டான கிரகமாக ஒதுக்கி வைக்கப்பட்டது தான் இந்த சனி பகவானுங்க.
சனியோட நிறம் எது? கருப்பு நிறம், நீல நிறம்ங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. சனியோட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அவ அவருடைய காரகத்துவங்கன்னா மந்த காரகம்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஸ்லோ பிளானட் தான். ஆனால் எல்லாமே ஸ்டெடியாக ரொம்ப நிதானமாக செய்து டெவலப் ஆகிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா சனி தான். அதே மாதிரி துலாம் ராசிக்காரங்களுக்குலாம் யோகக்காரர்கள் சொல்லுவாங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு சனி யோகக்காரகன்னு சொல்லுவாங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் யோகக்காரகன். இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாங்க. சரிங்க, நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா சனியோடைய வக்ர நிவர்த்தி, அதாவது வக்ர பெயர்ச்சி பலன்கள் சொல்லுவாங்க இல்லையா? வக்ரம் எப்போ பயிற்சி ஆகுதுன்னா ஜூன் மாதம் பத்தொன்பதாவது நாள் வந்து வக்ரம் ஆறாரு, சனி பின்னோக்கி நகர்றாரு. அது எப்போ ரிலீஸ் ஆகுது? வக்ரம் நிவர்த்தி ஆகிறது பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் நான்காவது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்போ நிவர்த்தி ஆறாருங்க. சரிங்க, வாங்க ராசி பலன்களை பார்க்கலாங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சனி பகவான் வந்து இப்போ எங்கே இருக்காரு பார்த்தீங்கன்னா கும்பராசியில் இருக்காரு. அவர் வந்து இந்த சனி வக்ர பெயர்ச்சின்னும் பொழுது ஜூன் மாதம் பத்தொன்பதாவது நாள் வந்து சனி பின்னோக்குகிறார். இதனால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அதாவது கன்னிராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் நிறைய விஷயங்கள் தடை தாமதங்கள் ஆக ஆகலாம். ப்ளஸ் பிள்ளைகளால் கொஞ்சம் மன வருத்தங்கள் நேரத்தான் செய்யும். அது அதனால் பிள்ளைகிட்டையும் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. எல்லாம் நமக்கு தோளுக்கு மேலே பெருசாகிட்டாங்க, அதனால் அவங்ககிட்ட போயிட்டு இது பண்ணாத அது பண்ணாதெல்லாம் சொல்லாதீங்க. தயவு செஞ்சு முடிஞ்ச வரைக்கும் ஆலோசனை மாதிரி சொல்லுங்கள். இது ரிக்வஸ்ட் பண்ண வேண்டியதுதான். ஏன்னா நம்ம பேசுகிற பேசி அவங்க வந்து ஓகேன்ற அளவுக்குலாம் இல்லை இந்த காலத்து பிள்ளைகள், உங்களுக்கே தெரியும். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரர்கள் மண் மாணவர்களாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் நினைவாற்றல் கம்மியாகும். அதே மாதிரி படிப்பு வந்து என்னடா நேத்தி நல்லா படிச்சிருந்தா அதே கொஷின் தான் நீங்கள் மேம் கேட்டாங்க, பதில் சொல்ல முடியலையேன்னு கவலைப்படுவீங்க. அதனால் ஒரு முறைக்கு பல முறை படிங்க, நினைவாற்றலை அதிகரித்து கொள்ளுங்கள். அதுக்கேற்ற மாதிரி வல்லாரை கீரை சாப்பிடுங்க, அதே மாதிரி வ வல்லாரை மாத்திரை சாப்பிடுங்க. இதெல்லாம் கூட சாப்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு பிரம்மி டானிக் சாப்பிடுங்க. ப்ளஸ் வந்து நினைவாற்றலுக்குன்னு அப்படின்னு பார்க்குறச்ச பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து பொதுவாக புதன் பெருமாளை பெருமாளை கும்பிடுங்க, சேவிங்க, நல்லதே நடக்கும். இந்த சனி வக்ர பயிற்சியில் நீங்கள் கும்பிட வேண்டிய கடவுள், ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் வரக்கூடியதுனால இந்த கடவுள்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். ப்ளஸ் வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிள்ளையாரையும் கும்பிடுங்க. அருகம்புல் கொஞ்சம் நீங்கள் சாத்திட்டு வாங்க. தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அருகம்புல் சாத்திட்டே வாங்க. சனியால் வரக்கூடிய கெடுபலங்கள்லாம் நீங்கும். அது மட்டுமா அப்படின்னு பார்க்குறச்ச உங்களுக்கு இந்த சனி இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்னா கொஞ்சம் அமைதியாக போங்க. நம்ம சொந்த வீடு தானேன்னு சொல்லிட்டு கூட இது பண்ண முடியாது. ஏன்னா பக்கத்து ஃப்ளாட் அவங்க சொந்த வீடாக இருக்கும். ஸோ சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து போகும். கூடுமானவரை பொறுமையை கையாளுங்கள், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.